வணக்கம். என்னுடைய வெளிநாட்டு பயண அனுபவங்கள் மற்றும் புதுசாக தொடங்கப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்கள்.
என்ன சிஎம் சார் இவ்வளோ வேகமாக வந்திருக்கீங்க? thalapathivijay நாகப்பட்டினத்தில் பேசின பேச்சு சிஎம் சாரை ரொம்ப பாதிச்சிருக்கு போல. தலைவர் விஜய் அரசியலுக்கு வந்ததுலேருந்து எந்த கட்சிக்கு தூக்கம் இருக்கோ இல்லையோ, திமுகவுக்கு தூக்கமே கிடையாது. அதிமுகவை வச்சு காலத்தை ஓட்டிடலான்னு சிஎம் சார் கனவு கண்டுட்டு இருந்தார். ஆனால் இப்படி ஒருத்தன் வருவான்னு சிஎம் சார் கனவுல கூட நினச்சிருக்க மாட்டார். thalapathivijay இப்போது மக்களை சந்திச்சிட்டு இருக்காரு. அவர் போகிற இடம் எல்லாமே மக்கள் அவருக்கு அமோக ஆதரவை கொடுத்துட்டு வராங்க. இன்னைக்கு அவர் நாகை மக்களை சந்திச்சுட்டு அப்படியே திருவாரூர் மக்களை சந்திக்க போயிட்டுருக்காரு. இன்னைக்கு அவர் நாகையில் பேசின பேச்சு டிஎம்கேக்கு ரொம்ப பாதிச்சிருக்கு போல. இன்னைக்கு thalapathivijay நாகையில் பேசினப்போ சிஎம் சார்கிட்ட ஒரு கேள்வி கேட்டார். ஒவ்வொரு முறையும் வெளிநாட்டில் சென்று வரும்போது அத்தனை கோடி முதலீடு, இத்தனை கோடி முதலீடு என முதலமைச்சர் கூறுவார். வெளிநாட்டில் இருந்து முதலீடா இல்லை வெளிநாட்டில் முதலீடா என விஜய் கேள்வி கேட்டுள்ளார். அவர் பேசி முடித்து ஒன் ஹவருக்குள்ளே ஸ்டாலின் சார் வீடியோ போட்டுட்டார். இதிலேருந்து என்ன தெரியுதுன்னா, அவர் ஏடிஎம்கேயை ஒரு மனுஷனாக கூட மதிக்கலை. ஆனால் தாவாக்காவை பார்த்து ரொம்ப பயப்படுறாரு நம்ம சிஎம் சார். சிஎம் சார் இதோட விட்டுற போகிறதில்ல, இன்னும் நிறைய இருக்குது. எல்லாத்துக்கும் ரியாக்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருங்க.